உங்களை உண்மையிலேயே பாதுகாக்கிற ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை எப்படி செலக்ட் பண்றது? வாங்க விரிவா பார்க்கலாம். முதல்ல அமித்ங்கிற நண்பர்கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு வலியான ஆனா முக்கியமான பாடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அமித் கிட்ட பத்து லட்சம் ரூபாய்க்கு பாலிசி இருந்துச்சு. ஆனா ஹார்ட் அட்டாக்குக்கு அப்புறம் பில்ல பாதி கூட கவர் பண்ணல. கடைசில அவரோட சேமிப்புல இருந்து மூணு லட்சம் கட்ட வேண்டியதா போச்சு. இது எப்படி சாத்தியம்? இதுக்கு காரணம் சப் லிமிட்னு ஒரு மறைமுகமான கண்டிஷன். இதுதான் ஹார்ட் சம்பந்தப்பட்ட செலவுகளுக்கு ஒரு லிமிட் வச்சிடுச்சு. இது ரொம்ப பெரிய ரிஸ்க். ஏன்னா இந்தியாவுல மெடிக்கல் செலவுகள் வருஷத்துக்கு பதினாலு பர்சன்ட் அதிகமாகுது. இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டுல அறுபத்தி மூணு சதவீதம் மக்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸே கிடையாது. சரி, நமக்கான பாதுகாப்பை நாமளே உருவாக்குவோம். முதல்ல எவ்வளவு கவர் வேணும், எந்த மாதிரி பாலிசி எடுக்கலாம்னு பார்க்கலாம். நிறைய பேர் பண்ற தப்பு, பிரீமியம் கம்மியா இருக்குன்னு ரொம்ப குறைவான கவரேஜ் எடுக்கிறது தான். நீங்க ஒரு டயர் ஒன் அல்லது டூ சிட்டில இருந்தா மினிமம் கவரேஜ் பத்து லட்சம் ரூபாயாவது இருக்கணும். அதுவே மெட்ரோ சிட்டினா அட்லீஸ்ட் டுவெண்ட்டி லேக்ஸ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, குறைவா எடுக்காதீங்க. சரி, இப்போ இண்டிவிஜுவல் பாலிசி நல்லதா இல்ல ஃபேமிலி ஃப்ளோட்டர் நல்லதா? வாங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இண்டிவிஜுவல் பிளான்ல ஒவ்வொருத்தருக்கும் தனி கவரேஜ். ஆனா ஃப்ளோட்டர்ல எல்லாரும் ஒரே தொகையை ஷேர் பண்ணிப்பாங்க. ரொம்ப முக்கியமான டிப், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற பெற்றோருக்கு தனியா பாலிசி எடுங்க. அப்போதான் பிரீமியம் கம்மியாகும். அடுத்ததா பாலிசியில இருக்கிற சில மறைமுகமான சிக்கல்களை பத்தி பார்க்கலாம். இத சரியா கவனிக்கணும். முதல்ல வெயிட்டிங் பீரியட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. உங்க பாலிசி எடுத்த மொத நாள்ல இருந்தே எல்லாத்துக்கும் கிளைம் தராது. இப்போ உங்க பாலிசியில கண்டிப்பா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி, உங்க பாலிசியில ஹாஸ்பிட்டல் ரூம் ரெண்ட்டுக்கு ஏதாவது லிமிட் இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஒரு நல்ல பாலிசியில ரூம் ரெண்ட்டுக்கு எந்த கேப்பும் இருக்காது. அப்பதான் கவலைப்படாம இருக்கலாம். அடுத்து கோ பேமெண்ட்னு ஒரு கிளாஸ் இருக்கான்னு பாருங்க. இது இருந்தா பில்ல நீங்களும் ஒரு பங்கு கட்டணும். நம்ம கையிலிருந்து காசு போகாம இருக்கணும்னா கோ பேமெண்ட் இல்லாத பாலிசியா தான் செலக்ட் பண்ணணும். இது மட்டும் இல்லாம சப் லிமிட் இல்லாம முழு ஹாஸ்பிட்டல் கவரேஜ், ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் இதெல்லாமும் இருக்கணும். கடைசியா உங்க பணத்தையும் டென்ஷனையும் குறைக்கிற மூணே மூணு golden rules. Rule number one, சின்ன வயசுல ஆரோக்கியமா இருக்கும்போதே பாலிசி வாங்குங்க. பிரீமியம் ரொம்ப கம்மியா இருக்கும். ரூல் நம்பர் டூ, கம்பெனி இன்சூரன்ஸை மட்டும் நம்பி இருக்காதீங்க. உங்க சொந்த பாலிசி தான் உண்மையான பாதுகாப்பு. மூணாவது ரூல், அப்ளிகேஷன்ல எல்லாத்தையும் உண்மையா சொல்லுங்க. எதையும் மறைச்சா கிளைம் ரிஜெக்ட் ஆக சான்ஸ் அதிகம். அதனால உங்க பாலிசிய ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுங்க. அது நிஜமான பாதுகாப்பா இல்ல வெறும் சூதாட்டமா?